கோவை உக்கடம் பகுதியில் இயங்கி வரும் மீன் மார்க்கெட்டை விரைவில் அப்புறப்படுத்த வேண்டும் என்று 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தர்ணா. கோவை மாநகர் உக்கடம் CMC colony பகுதியில் பல ஆண்டுகளாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். கடந்த 2018ஆம் ஆண்டு உக்கடத்தில் உயர்மட்ட மேம்பால பணிகள் துவங்க உள்ளதாக கூறி உக்கடம் பெரிய குளத்துக்கு எதிர்ப்புறம் இயங்கி வரும் மீன் மார்க்கெட்டை அப்புறப்படுத்திவிட்டு மீதியுள்ள இடங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்று மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டு இருந்தது. 18 மாதங்களில் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்படும் என்று மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது 4 வருடங்கள் ஆன நிலையிலும் உக்கடம் மேம்பால பணிகள் 90% மேல் முடிக்கப்பட்டுள்ள நிலையிலும் தற்பொழுது வரை அப்பகுதியில் இயங்கி வரும் மீன் மார்க்கெட்டை அப்புறப்படுத்தாமல் இருப்பதால் பல நாட்களாக வாடகை வீடுகளில் வசித்து வருவதாகவும், எனவே விரைவில் அந்த மீன் மார்க்கெட் அப்புறப்படுத்திவிட்டு குடிசை மற்றும் வாரியத்தின் மூலம் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து கோரிக்கையை வலியுறுத்தினர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.